இவர் ஒரு ஆஸ்திரேலிய நாட்டுக்காரர். இவருக்கு இஸ்லாத்தை படிக்கணும், இஸ்லாத்தை நல்லா ஆராயணும் அப்படின்னு ஒரு ஆர்வ ஆர்வம். அதே நேரத்தில் இஸ்லாத்தையும் ஏற்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு அத்தாட்சி வேணும் எனக்கு. இஸ்லாத்தை ஏற்கணுன்னாக்க எனக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சி வேணும், அதை பார்த்து நான் வந்து இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி அவர் கேட்குறார், இறைவன்டி கேட்குறார். அதை வந்து அவரே வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறார். அந்த விஷயத்தை நம்ம இப்போ தமிழ் படித்திருக்கேன், அதை பாருங்கள். ஒரு ஆஸ்திரேலிய மனிதர் அல்லாஹ்விடம் ஒரு முறை கேட்டார், எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டு, இது உண்மையா என்று எனக்கு வழிகாட்டு. அவர் இஸ்லாத்தை ஏற்க அல்லாஹ்விடம் ஒரு அடையாளத்தை கேட்டார். அல்லாஹ் என்ன செய்தான் என்று பாருங்கள். இப்போ அவர் பேசுகிறார் அந்த மீட்டிங்கில், ஓ அல்லாஹ், இது எனது தருணம், நான் இஸ்லாத்தில் குதிக்கப் போகும் நேரம் இது. எனக்கு தேவையானது ஒரு அடையாளம், ஒரு சிறிய அடையாளம், பெரிதாக எதுவும் இல்லை, ஏதாவது சிறியது, சிறிய விஷயம். நீங்கள் பூமியை படைத்தீர்கள், வாருங்கள், அதனால் நான் அங்கே அமர்கிறேன். நான் எங்கும் செல்லவில்லை, நான் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தருகிறேன், நீங்கள் பிஸியாக இருக்கலாம். யார் அல்லாட்டே கேட்குறாப்புல. அதாவது துவா தானே, பிரார்த்தனை தானே, எப்படி வேணாலும் கேட்கலாம் நம்ம. இது பகல் நேரம், நான் உலகத்தை பார்க்கவில்லை, எனக்குள் இறைவனை பற்றிய ஒரே சிந்தனை தான். நிறைய விஷயங்கள் நடக்கின்றன, ஒரு பறவை வெளியே துடிக்கலாம், எனக்கு கவலை இல்லை, எதுவும் இல்லை. எனக்கு இப்போது உள்ள ஒரே ஒரு நோக்கம் என்னன்னாக்க, நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு இறைவன்கிட்ட ஏதாவது ஒரு அத்தாட்சி வேணும் எனக்கு. அந்த அத்தாட்சி கிடைச்சுன்னா நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுருவேன் அப்படின்ட்டு ரொம்பவும் இது இது வந்து நபிகள் ந நபிமார்களே ந செஞ்சுருக்காங்க இது மாதிரி. மூசா நபி அது மாதிரி தான். இறைவா நான் வந்து மோசேன்னு சொல்கிறாங்கல்ல கிறிஸ்துவர்கள், அவங்க அவங்களும் அதே மாதிரி தான் கேட்டாங்க. இது மாதிரி நான் வந்து அல்லாவை அல்லாட்ட கேட்குறாங்க, இது மாதிரி இறைவா நான் உன்னை நம்புகிறேன், ஆனாலும் உன்னை நான் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், உன்னை பார்த்துட்டா எனக்கு அந்த நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போது இறைவன் சொல்கிறாம, அந்த பார்வை, அந்த என்னை பார்க்கக்கூடிய சக்தி உன் கண்களுக்கு கிடையாது, ஆனால் என்னுடைய ஒளியை வந்து அந்த ம மலையில் ப பாய்ச்சுறேன், அதை நீ பாரு, அதை நீ பார்த்துட்டேனாக்க நீ வந்து என்னை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
I was reading Quran and I stopped. I said, Allah, this is my moment.
கடைசியில் பார்க்க முடியாமல் அந்த மூர்ச்சியாகி விழுகுறாங்க. அந்த ஒளி பார்க்க முடியும், இறைவனுடைய ஒளி பார்க்க முடியாமல்.
This is the time I'm about to jump into Islam.
அதான் அவர் continue பண்ணுறாரு பாருங்க, அவருடைய பேச்சில் ஸ்பீச்சில் சொல்கிறாரு, எல்லாத்தையும் எல்லா விஷயங்களும் சொல்கிறாரு.
All I need is just a sign. Just a little sign, nothing huge, maybe a bolt of lightning.
அதான் நான் முதல் பகுதியை நான் வந்து
You know, maybe half the house could fall down or something, you know, just, just small.
translate பண்ணி பண்ணியிருக்கிறது. அதை கேளுங்க.
Small for you, man. You, you created the earth, come on. So I sat there. I was waiting for the candle to start lighting up to four metres high like in the movies. And I go, okay, go.
And subhanAllah, nothing, absolutely nothing happened. I was really disappointed, to be honest. So I sat there and I said, Allah, this is your chance. I'm here. I'm not going nowhere. I'll give you another chance. Okay, maybe you're busy. You know, I know it's daytime over the other side of the world. There's a whole lot of stuff going on. Maybe this time it could just be like a car backfiring, you know,
அடுத்து அடுத்த பகுதியோட மொழிபெயர்ப்பு பாருங்க. சரி, எதுவும் நடக்கவில்லை. நான் இருந்தேன். இஸ்லாமுடன் எனக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு என்று நினைத்து கொண்டு நான் அங்கே அமர்ந்திருந்தேன். அதாவது இது மாதிரியான ஒரு அத்தாட்சிலாம் நமக்கு கிடைக்கலையே, நாம் இஸ்லாத்துக்கு உள்ளே நுழைய முடியாது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் சோர்வோடு அப்படியே அமர்ந்து அமர்ந்துடுறாரு அங்கே. நான் அதை கண்டுபிடிக்கவில்லை. நான் குர்ஆனை திருப்பி வைத்து விட்டு நான் படித்து கொண்டிருந்த இடத்திற்கு திரும்புகிறேன். அதாவது குர்ஆனை வந்து ஏற்கனவே அவர் படிச்சுட்டு கொஞ்சம் தூரம் வச்சுட்டு போனார்ல, அந்த இடத்துல வந்து திரும்பவும் அந்த குர்ஆனை வந்து தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்ஆனுடைய குர்ஆனை பிரிக்கிறார். குர்ஆனை பிரித்து பார்த்தாக்க என்ன ஒரு ஆச்சரியம்! அடுத்த பக்கத்தில் அடுத்த வசனம், அந்த குர்ஆன்லேயே அடுத்த வசனம் வருது. அடையாளங்களை கேட்பவர்களுக்கு நாம் ஏற்கனவே போதுமான அளவு காட்டவில்லையா? உங்களை சுற்றி பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள், சூரியனை பாருங்கள், தண்ணீரை பாருங்கள், அறிவுள்ள மக்களுக்கு அடையாளங்கள் உள்ளன என்ற வசனம் என் கண்ணில் பட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் கேட்ட கேள்விகளுக்கு இறைவன் பதிலளித்து விட்டான். தற்போது நான் முஸ்லீமாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த குர்ஆன் வசனம் வந்து பதினாறு பன்னெண்டு. இன்னும் அவனே இறை இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்கள் நலன்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன அப்படின்னு அந்த குர்ஆன் வசனத்தை படிச்ச உடனேயுமே அவருக்கு அப்படியே மைண்டில் போய் அப்படியே உட்காருது. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சுங்கிறார். அது அவருடைய ப வாயிலே கேளுங்க.
something small. All right, the half the house, the candle, let's forget that. A bird could fart outside. I don't care, just anything. So I said, okay, go. And subhanAllah, absolutely nothing happened. And I mean, I couldn't have even said, oh, that was it. That, that creak just then in the wall, that was it. Absolutely nothing happened. I was really disappointed. I was gutted. I, I was sitting there thinking, this is it, you know, this was my last chance, Islam, and, and I really, I haven't found it. I pulled back the Quran, I, I turned back to where I was reading. SubhanAllah, the very next verse on the next page. For those of you who ask for signs, have we not shown you enough already? Look around you. Look at the stars. Look at the sun. Look at water. These are the signs for the people of knowledge. And subhanAllah,
என்ன அருமையான விளக்கம். அந்த ஆஸ்திரேலியா நண்பர் அதன் பிறகு இஸ்லாத்தை கேட்கிறார். அவர் வந்து ஏதாவது அத்தாட்சி எனக்கு வேணும்னு கேட்குறாரு. அது குர்ஆன்லேயே இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், நீ என்கிட்ட வந்து அத்தாட்சிகளை கேட்குறிய, உனக்கு முன்னாடியே இருக்குதுப்பா. வானத்தை பாரு, பூமியை பாரு, உன்னையே பாரு, உன்னோட உடம்பை பாரு. உன்னுடைய உடம்புல வந்து எப்படி வந்து எல்லாமே ஒரு, அதாவது ஒரு குறிப்பிட்ட டயம், குறிப்பிட்ட இடம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடம்பை ஆராய் ஆய்வு பண்ணிப்பார். எல்லாமே வரிசையாக அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்குதா இல்லையா? இதெல்லாம் யார் இயக்குறது? இதை வந்து நீ சிந்திக்க மாட்டியா? இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்குமா? இது சாத்தியப்படுமா அப்படின்னு இறைவன் கேட்குறான். இந்த குர்ஆன் வசனத்துலேயே அந்த வசனத்தை படிச்சுட்டு அவருக்கு அப்படியே மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் கிடச்சிருச்சு. ஆமாம், இந்த உலகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணிய பார்த்தாவே போதும், இறைவன் இருக்கிறான், அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவன் என்ன சொல்கிறானோ அதன்படி நம்ம நம்முடைய வாழ்க்கையை நேர்மையாகவும் மற்ற மனிதர்களுக்கு சிரமம் இல்லாமலும் நாம் வாழக்கூடிய ந வ வருடங்கள் அறுபதோ எழுபதோ எண்பதோ எவ்வளோ இறைவன் கொடுக்குறானோ அந்த வயசில் கூடிய வரையில் எந்த மக்களுக்கும் சிரமம் கொடுக்காம இறைவன் சொன்ன அந்த வார்த்தைகளை மதித்து அவனுடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும், ஒரு உண்மையான மனிதனாக வாழ வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. அத்தகைய மனிதர்களாக நம்மை இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக.